இது ஒரு பெரிய எழுச்சியாக பார்க்குறோம். அறுபடை வீடுக்கு செல்லணும்னா ரொம்ப கஷ்டம். Madurai யில் முதல் படை வீடு, அடுத்தடுத்து வீடுகள் போகணும்னா நிறையா மக்கள் வந்து போகிறதுக்கு நிறைய பெரிய இது போக்குவரத்து நெரிசலெல்லாம் தவிர்த்து ஒரே இடத்துல அப்பன் முருகனை தரிசிக்கிறதுக்காக இந்த ஏற்பாடு செஞ்ச இந்த மாநாட்டு குழுவினருக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதா ஆ
நீங்க முன்னாடி கூட வந்து எடுக்கணும்.
பேசலாமா?
நீங்க மாநாடுக்கு வந்திருக்கீங்க, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறோம். நாங்கள் இந்த மாதிரி மொத்தமாக போய் நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. இந்த ஆறு படை முருகனை நாங்கள் வந்து இப்போ Madurai யில் முதல் தடவை இந்த மாதிரி வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஃபேமிலியாக வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் ஆறுபடை முருகனை வந்து ஒரே இடத்துல நாங்கள் சந்திக்கிறது வந்து நாங்கள் ரொம்ப பெருமையாகவும் இந்த இந்து மக்கள் ம இந்த சார்பாக இது கோயில் வச்சுருக்கனால நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறோம். இந்த கூட்டமும் நல்லா நிறையா மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ரசிச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப பேர் சந்தோஷமாக வீட்டுக்கு முருகனை வழிபட்டுட்டு அவங்களோட ஃபேமிலியோட எல்லாமே சந்தோஷமாக இருக்காங்க.
அது அவங்கவுங்க மன இதை பொறுத்து இருக்குது. நாங்கள் வந்து முருக பக்தர்கள், முருகனை வழிபாடு பண்ணுறதுக்காக மட்டுமே வந்திருக்கோம். மற்றபடி அரசியல் கிசியலுங்க அவங்க மன மனசு பொறுத்து இருக்குது. சரி, Thanks.
ஓகே, thanks. இது ஆன்மீக மாநாடா இல்லாம அரசியல் மாநாடா இருக்குன்னு சொல்லி ஒரு சில கட்சி தலைவர்கள் பேசுறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு பொதுமக்களா நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது அது ஆன்மீகத்தையும் அரசியலையும் ஒன்று சேர்க்கிற அந்த கட்சிக்காரவங்களாம் அப்படி தான் பேசுவாங்க. இது ஒன்லி ஆன்மீகம்தான். அப்பன் முருகனை வந்து தரிசிக்கிறதுக்காக அறுபடை வீடையும் ஒன்றா கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து அரசியலை கலக்கிறது வந்து அது எப்படின்னு சொல்கிறதுனா, தாய்ப்பாலில் வேறு ஏதோ கலந்து இது பண்ணுற மாதிரி இருக்குது அந்த அரசியல் பண்ணுறவங்களுக்கு. அதில் இருந்து நாங்கள் ஒருபோதும் நாங்கள் அந்த அந்த அரசியலுக்குள்ளேயே போக மாட்டோம். இது வந்து ஒன்லி ஆன்மீக மாநாடு, முருக பக்தர் மாநாடு, அவ்வளோதான்.
ரொம்ப அருமையாகவும் பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. மன நிறைவோடு போகிறோம், மன நிறைவோடு போகிறோம். இப்போ ஒவ்வொரு அறுபடை வீடும் போகணுமா தனித்தனியாக போகணும். இங்கே மொத்தமாக ஒரே இடத்துல அறுபடை வீடு முருகனை பெருமானை தரிசனம் பண்ணிக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மன நிறைவாகவும் இருக்குது. அதுவும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்பெஷலாக நல்லா வசதி செஞ்சுருக்காங்க. எல்லா இடத்துலையுமே சாதாரணமாக நம்ம கால் ஊன்ற இடத்துல வெயில் சுடாமல் இருக்கிறக்காண்டி நல்லா போர்வையை போர்த்தி நல்லா வசதி செஞ்சுருக்காங்க. எல்லாமே வசதி அனைத்துமே நல்லா இருக்குது. இங்கே ஒரே இடத்துல வந்து அறுபடை வீடு முருகனை தரிச பெருமை, சந்தோஷம், ரொம்ப மன நிறைவாக இருக்குது.
நேற்று Thirumavalavan அவர்கள் இஸ்லாமியர்கள்லாம் ஒன்றிணைச்சுக்கிட்டு முருக பக்தர் மாநாடுக்கு எதிராக மனித சங்கிலி போராட்டம் நடத்துகிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், அவர் அரசியல் பண்ணுறாரு, நாங்கள் வந்து ஆன்மீக பயணத்தில் போய்கிட்டு இருக்கோம். அவர் அரசியல் பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. தெய்வங்களை வந்து அரசியலுக்குள்ளே கொண்டுட்டு வரக்கூடாது. அது வந்து அரசியல்வாதிகளுக்கும் நல்லா இருக்காது, அவங்களுடைய அந்த கோட்பாடு அவங்களுடைய அரசு அந்த கட்சிக்கும் நல்லா இருக்காது. இது வந்து ஒன்லி முருக பக்தர்கள் மாநாடு. ஆறுபடை வீடையும் ஒன்றா கொண்டாந்து வச்சதுக்கு அந்த குழுவினருக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மாநாட்டுக்கு ஒரு சில எதிர் அரசியல் கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன பாக்குறீங்க? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது அதை பற்றி என்ன அரசியல் சம்மந்தமாக சொல்லாமல், இது வந்து ஒரு இந்து மக்கள் மக்கள் சாமியாக வழிபடுறத ஒரே ஒரே இடத்துல வைக்கிறத வந்து இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளோ பேர் நிறையா பேர் பார்க்குறாங்க. இது வந்து நம்ம இது அரசியல் நினைக்கிறத விட மக்கள் வேண்டுதலை ஒரு முருகனை எப்படி நம்ம ஒரே இடத்துல பார்க்குறோமோ அந்த மாதிரி பார்க்குறாங்க. இதில் வந்து அரசியல் சம்மந்தமாலாம் இதில் ஒன்றுமே இல்லை.
Okay, thank you.
Thanks.
வேல்வேல் வெற்றிவேல். இந்த மாநாடு சிறக்க எங்களது நல்வாழ்த்துக்கள். உண்மையிலே இந்த அறுபடை வீடை வந்து ஒவ்வொரு வீடையும் ஒவ்வொரு நேரத்தில் போய் பார்ப்போம். அப்போ ஒவ்வொரு மனநிலை இருக்கும். இப்போ ஆறுபடை வீடையும் ஒரே நேரத்தில் பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வேல்வேல் வெற்றிவேல். இந்த மாநாடு சிறக்க எங்களது நல்வாழ்த்துக்கள். உண்மையிலே இந்த அறுபடை வீடை வந்து ஒவ்வொரு வீடையும் ஒவ்வொரு நேரத்தில் போய் பார்ப்போம். அப்போ ஒவ்வொரு மனநிலை இருக்கும். இப்போ ஆறுபடை வீடையும் ஒரே நேரத்தில் பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த அத்தனை பேருக்கும் இந்த வந்திருக்க மக்கள் சார்பில் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு படை ஒரு கோயில் எடுத்து போய் பார்க்குறதே ரொம்ப சிரமம். நாங்கள் சென்னை பக்கத்தில் ஈசிஆர்லேருந்து சென்னையிலேருந்து ஒரு நாற்பது ஆமாம் எண்பது கிலோமீட்டர் தூரத்துலேருந்து இங்கே வந்திருக்கோம். Madurai யில் இந்த அறுபடை வீடை பார்க்கணுன்னு வந்திருக்கோம். ஏற்பாடுகளும் ரொம்ப சிறப்பாக இருந்தது. நம்ம கோயிலுக்கு உள்ளே போனால் என்ன ஒரு மன நிம்மதியும் என்ன ஒரு இதுவும் கிடைக்குமோ அதை விட சிறப்பாக இங்கே இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இது வந்து காண கிடைக்காத ஒரு பாக்கியங்க. இந்து முன்னணி சார்பில் இதை ஏற்பாடு பண்ணியதுக்கு தமிழகத்தில் இருக்க அத்தனை பேரும் இது பெரிய குடுப்பனை செஞ்சு வச்சிருக்கேன். இது மாதிரி ஒரே நேரத்தில் வந்து அறுபடை வீடை பார்க்கறது வந்து மிக சிறப்பான ஒரு வாய்ப்பு. மீண்டும் ஒரு முறை இந்த வாய்ப்பை நல்கிய இந்த குழுவினருக்கு மனதார நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பேசலாமா?
இந்த மாநாடை நீங்க எப்படிங்க பாக்குறீங்க?
Madurai யில் ஆறு படை வீடு ஒரே இடத்துல பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா Madurai யில் தான் இருக்கிறதுலே ஆறு படையில் ரெண்டு வீடு Madurai, திருப்பரங்குன்றமும் பழனியும். அப்போ சரி பழமுதிரி சொல்ல சாரி, ரெண்டு வீடு Madurai யில் தான் இருக்குது. அதனால் அந்த ஆறு படையுமே ஒரே இடத்துல, அதுவும் Madurai யில் பார்க்குறது எங்களுக்கு மதுரைக்காரங்க எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. சின்ன பிள்ளையில போய் பல வீடுகள் பார்த்துருக்கோம். இப்போ வந்து நம்ம Madurai யை சுற்றி நாலு படை வீடு இருக்கிறதுனால அதை நாங்கள் நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ அஞ்சாவது படை வீடு ஆறா நாலாவது படை வீடும் போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல இந்த காலகட்டத்தில் விவரம் தெரிஞ்ச பிறகு. இப்போ இன்றைக்கி எல்லாரையும் பார்த்தோன்னா எல்லா முருகனையும் பார்த்தோன்னா எங்கள் அப்பா முருகன் வந்து எங்களுக்கு எல்லா அருளையும் மக்களுக்கு கொடுத்து மாதம் மும்மாரி மழை பொழிய அருள் புரியணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். வேல்வேல் வெற்றிவேல். அரோகரா அரோகரா அரோகரா.
வணக்கம். நான் Madurai யிலிருந்து இங்கே அறுபடை வீடை ஒரே இடத்தில் பார்த்து மிகவும் சந்தோஷப்பட்டோம். நானும் எனது மனைவியும் வந்து மிகவும் ஆனந்தமாக இருந்தது. அறுபடை வீடை பாத யாத்திரை மூலமாக பார்த்த ஒரு உணர்வு எங்களுக்கு வந்தது. மிகவும் சந்தோஷம். இது மக்களுக்கு பெரிய உதவி, பார்க்கறதுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப உதவி செய்த எல்லாருக்கும் நன்றி. இந்து சமய அறநிலையத்துறைக்கு இது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த மாநாடு அரசு ஆன்மீக
இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த அத்தனை பேருக்கும் இந்த வந்திருக்க மக்கள் சார்பில் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு படை ஒரு கோயில் எடுத்து போய் பார்க்குறதே ரொம்ப சிரமம். நாங்கள் சென்னை பக்கத்தில் ஈசிஆர்லேருந்து சென்னையிலேருந்து ஒரு நாற்பது ஆமாம் எண்பது கிலோமீட்டர் தூரத்துலேருந்து இங்கே வந்திருக்கோம். Madurai யில் இந்த அறுபடை வீடை பார்க்கணும் வந்திருக்கோம். ஏற்பாடுகளும் ரொம்ப சிறப்பாக இருந்தது. நம்ம கோயிலுக்கு உள்ளே போனால் என்ன ஒரு மன நிம்மதியும் என்ன ஒரு இதுவும் கிடைக்குமோ அதை விட சிறப்பாக இங்கே இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இது வந்து காண கிடைக்காத ஒரு பாக்கியங்க. இந்து முன்னணி சார்பில் இதை ஏற்பாடு பண்ணியதுக்கு தமிழகத்தில் இருக்க அத்தனை பேரும் இது பெரிய குடுப்பனை செஞ்சு வச்சிருக்கோம். இது மாதிரி ஒரே நேரத்தில் வந்து அறுபடை வீடை பார்க்கறது வந்து மிக சிறப்பான ஒரு வாய்ப்பு. மீண்டும் ஒரு முறை இந்த வாய்ப்பை நல்கிய இந்த குழுவினருக்கு மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இந்த மாநாடு போயிட்டு வந்திருக்கீங்க.
வணக்கம்.
முதல்ல அந்த அறுபடை முருகனையும் ஒரே நேரத்தில் தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க.
வணக்கம். ம்
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு கோயிலுக்காக போயிட்டு போயிட்டு வர முடியாது. அதனால் வந்து ஆறு படம் இங்கே Madurai யில் இருக்கனால அது ஒரு சிறப்பாக இப்போ எல்லாமே பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது வந்து நம்ம ம- முருகன் திருப்பரங்குன்றம் எல்லாமே எல்லாமே பக்காவாக இருக்குது. எல்லாமே ஆறு படையும் நல்லா இருக்குது. ஆமாம், நான் எண்பத்தஞ்சாவது வார்டு கிளை தலைவர். அதனால் எங்கள் இதில் வந்து இவ்வளோ தூரம் பண்ணி எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பக்தர்களும் வந்து நல்லா சந்தோஷமாக வந்து எல்லாருமே வந்து சந்தோஷமாக போகிறாங்க. மீட்டிங்க்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை காலைல வெள்ளன வந்து எல்லாருமே வந்து அதையும் சிறப்பாக செஞ்சு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
அறுபடை முருகனை ஒரே இடத்துல தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். நாங்கள் வந்து சென்னை அருகிலேருந்து வந்திருக்கோம்.
எந்த டிவி சார்?
இங்கே
Thi Tamil ஆ?
அறுபடை வீடு ஆறு ஆறு கோயிலையும் இங்கே தரிசனம் பண்ணது வந்து மிக சிறப்பாக இருக்குது எனக்கு.
இங்கிட்டு வாங்க, வாங்க, சாமி கும்பிடல, இதுல பேட்டி கொடுத்து போறாங்க.
ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு டிரைவர் வேலை செய்கிறோம்.
வாடா, நீ வாடா.
ஒரு ஒரு ஊராக போயிட்டு பார்க்குறத விட Madurai க்கு வந்து ஒரு இந்து முன்னணி சார்பாக இதை வந்து வழி நடத்துகிறாங்கன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது இல்லாமல் இதெல்லாம் பார்க்கணுன்னாக்கா நம்ம வந்து அங்கங்கே பஸ் ஏறி போய் செலவு பண்ணிக்கிட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கணும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஒரே இடத்துல பார்த்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மக்களும் வந்து அலை திரண்டு வராங்க. அது ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னு கேட்டால் எல்லாரும் வந்து முருகர் மேலே ஆர்வத்தோட ஒரு ப்ரோக்ராம் நடக்குது வந்து பார்க்கணுன்றதுனால சந்தோஷமாக வந்து பார்க்குறாங்க. அது ஒரு சந்தோஷமாக இருக்குது.
ஸ்டார்ட் பண்ணலாமா? நாங்கள் விருதுநகர் டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து வரோம். ஆறு முருகனையும் ஒரே இடத்துல பார்த்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த மாநாடு அதையும் தாண்டி இந்த அறுபடை முருகனை ஒரே நேரத்தில் தரிசனம் பண்ணிருக்கீங்களா? நீங்க தனிப்பட்ட முறையில இதுக்கு முன்னாடி அறுபடை முருகன் நீங்க தனியா போய் தரிசனம் பண்ணிருக்கீங்களா?
இல்லை, இப்போதான் போனதில்ல.
இல்ல, இப்ப வேற போனதில்ல. ஒரு பிளேஸ்ல எல்லா முருகனையும் பார்த்ததுல ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த மாதிரி செட்டப் வேற இடத்துல வச்சா நல்லா இருக்கும். கொஞ்சம் பக்கத்துல அந்த மாதிரி வச்சா நல்லா இருக்கும். Thank you.
தேங்க்யூண்ணா.
முருகனை பா நான் Madurai மாவட்டம் கொம்பாடி. ஆறு படையும் முருகனையும் ஒரே நக்கில் பார்க்குறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. வேறு நக்கில் போய் பார்க்க சூழ்நிலை முடியலை. இங்கே ஒரே நக்கில் பார்க்க முருகன் கொடுத்து வச்சுருக்காரு. ஆ.
பேசு பேசு.
நாங்கள் வந்து Madurai மாவட்டம் தான். Madurai யில் வந்து இந்த ஆறுபடை வீடும் இருக்கிறது அமைச்சிருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. பக்தர்கள் எல்லாருக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. முருகனை ஆறு படை முருகனையும் ஒரே இடத்துல நாங்கள் பார்த்தது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஹலோ, வணக்கம். எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஆறு படையும் ஒரே நேரத்தில் பார்த்தது நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். எல்லாரும் எங்கள் Madurai மக்களுக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது. இதை பார்த்ததுல எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். இன்னும் இந்த மாநாட்டில் நிறைய பேர் வரணும்னு ஆசைப்படுறோம். இது வந்து ஒரு கின்னஸ் சாதனையாக வரணும்னு நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம் Madurai மக்கள் எல்லாரும். ஆ ஓகே. எங்கள் Madurai யில் ரெண்டு படை தான் நாங்கள் பார்த்துருக்கோம். இப்போ எங்களுக்கு ஆறு படையும் ஒரே நேரத்தில் பார்க்குறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எங்கள் Madurai மக்களுக்கே இது கொடுத்து வச்ச ஒரு வாய்ப்பாக இருக்குது. நன்றிங்க.
இந்து முன்னணிகளுக்கு ஆறுபடை சார்பாக நாங்கள் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். டி டி கல்லுப்பட்டிலேருந்து அது வரேன். Madurai மாவட்டம் பேரவைத் தாலுகா டி கல்லுப்பட்டிலேருந்து வரேன். இந்து முன்னணி அவர்களுக்கு உங்கள் மிக மிக நன்றி. இதை ஒரு ஏழை குடும்பம் பார்க்காத இடம் இது பாது ஆறு படை இதை நல்லா பார்த்து தரிசனம் பண்ணியிருக்கீங்க. எல்லா பொதுமக்களுக்கும் ஒரு அன்பான செய்தி. எல்லாரும் வந்து பார்க்கணும் இது. அதுதான் அப்போ தான் நம்ம இந்தியாவில் ஒரு ஒற்றுமை உண்டாகும்.
முருகரை பார்க்குறது அபூர்வங்கிறதுனால இந்த Madurai யில் பார்க்க வந்திருக்கோம்னா நாங்களாம் திருநெல்வேலியிலேருந்து இங்கே வந்திருக்கோம் பார்க்குறதுக்கு. சாமி நல்லா இருக்குது, பார்க்கவும் நல்லா ஃப்ரீயாக சாமி கும்பிடுதோம். ஒவ்வொரு கோயிலையா வருஷக்கணக்காக நின்று கும்பிடணும். நாங்கள் இன்றைக்கி ஒன் ஹவரில் எல்லா சாமியும் கும்பிட்டு முடிச்சிட்டோம். நல்லா இருக்குது. ஆனால் மக்களுக்கு கொஞ்சம் வெயிலில் இருந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா போட்டிருந்தா இன்னும் நல்லாயிருக்கும். ஆமாம், ஆ சரி.
நாங்கள் Madurai யிலேருந்து வரோம், Madurai மாவட்டத்திலேருந்து. கட் பண்ணிடு. ஓலர். வணக்கம், நாங்கள் Madurai யிலேருந்து பேசுகிறோம். மொதல் Madurai யில் வந்து ரெண்டு திருப்பரங்குன்றமும் பழமுதிர் சோலை முருகன் கோயில் தான் இருந்துச்சு. இப்போ ஆறு படையும் நாங்கள் ஒரே இடத்துல பார்த்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ச ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எங்களுக்கு எல்லாருக்குமே. Madurai மக்களுக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். தேங்க்ஸ்யா.